ஹாய் நண்பர்களே, இந்த வீடியோவை நீங்க தள்ளி விட்டுறாதுங்க. இப்ப பாருங்க, நாம வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுவோமா mowgli?
நக்கு.
பாத்தீங்களா, இதை தான் நம்ம இன்னைக்கு ட்ரைனிங் ஆட்டு சொல்லித்தர போறேன். அதை கேட்டுக்கிட்டு கண்டிப்பா உங்களுக்கு நிறைய சப்ஸ்கிரைபரும் சரி வியூஸும் யூடியூப்ல இன்க்ரீஸ் ஆகும். ஆனா அந்த மெத்தடுக்கு எப்படி போகணும் அப்படின்னு தான் நான் சொல்லித்தர போறேன். இப்ப பாருங்களேன், நம்ம முதல் ஸ்டெப்பை பார்க்க போறோம். முதல் ஸ்டெப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முட்டையை யூஸ் பண்ணுங்க. கேட்கும்போது கொஞ்சம் என்னமோ மாதிரி இருக்கும், என்னன்னா முட்டையில என்ன இருக்கு அப்படின்னு. இப்ப பாருங்களேன், நீங்க வந்து மோகுலியும் சரி சுக்கியும் சரி பேச வைக்கக்கு டைலாக் ஏத்த மாதிரி வந்து வாய் அசைக்க வைக்க போறீங்க. நான் இப்ப சாம்பிள் காட்டி தந்தேன்ல, அதுக்கு நான் வந்து ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஆனா அந்த வீடியோவை பார்த்துட்டு இன்னும் ஏகப்பட்ட கமெண்டும் மெசேஜும். அதுல என்ன கேட்டிருக்காங்கன்னா, நியாயமான ஒரு கேள்விதான். நான் வளர்க்குற பப்பி வந்து ஒரே இடத்துல உட்கார மாட்டேங்குது, ஓடிக்கிட்டே இருக்கு. நான் ஒரு ட்ரைனிங் கொடுக்கலான்னு நினைக்கிறேன், அங்கோடி ஓடுது இங்கோடி ஓடுது, ஒரு இடத்துல நிற்கவே மாட்டேங்குது. இப்படி இருக்கும்போது நாங்கள் எப்படி ட்ரைனிங் கொடுக்க முடியும்? நீங்கள் சொல்றதெல்லாம் ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்டே இருக்கீங்க. அதுக்கு தான் என்ன பண்ணணும்னா இந்த முட்டை, சரிங்களா, இதை யூஸ் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். என்னன்னா, இந்த மாதிரி நீங்கள் ட்ரைனிங் வீடியோ ஸ்டார்ட் பண்ண போறீங்க. ஒரு டைலாக் எடுத்தாச்சுன்னு வைங்களேன். என்ன டைலாக்கு? ஏய் உன் ஊர் எதுடா? கருப்பட்டி. உன் ஒப்பம் பேர் என்னடா? சீனி. அதான் பேர் என்னடா? சக்கரை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைலாக்கு. அந்த மாதிரி நம்ம அதை பேச கண்டினியூஸாட்டு பேச வைக்கணும்னா அது ஒரு இடத்துல உட்காரணும். அப்படி உட்கார இல்லைன்னா பண்ண முடியாது. ஓகேங்களா? அதுதான் அந்த ஸ்டெப்பில் நான் வந்து அந்த வீடியோவில் சொல்லி தந்திருக்கணும். அது ஏதோ ஒரு இதில் மிஸ் ஆயிடுச்சு. இப்போ முன்னாடி உள்ள வீடியோவில் இருந்துச்சு, அதை பார்த்துருக்க மாட்டீங்க. அப்போ என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி ரெண்டு முட்டை நான் சுக்கி இந்த மாதிரி ரெண்டு அவிச்ச முட்டையை கையில் எடுத்துக்கோங்க, சரியா? ட்ரைனிங் பண்ணிய டைமில் உங்கள் பாக்கெட்லேயோ இல்லை பேண்ட் பாக்கெட்லேயோ ரெண்டில் ஏதாவது ஒவ்வொரு முட்டையோ இல்லை ஒரு முட்டையோ வாங்கி உள்ளே வச்சுக்கோங்க. அப்போ என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ட்ரைனிங் கொடுக்க நேரம் வந்து உங்களை விட்டு அங்கே எங்கேயும் போகவே செய்யாது. புரியுதுங்களா? நீங்கள் நினைப்பீங்க என்னன்னா, இது சக்ஸஸ் கிடைக்குமா அப்படின்னு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ரெண்டு முட்டையை வாங்கி வச்சுக்கிட்டு நீங்கள் ரீல்ஸு இந்த கருப்பட்டி அப்பம் பேர் சீனி அந்த டைலாக்கை நீங்கள் ஆன் பண்ணியாச்சு. ஆன் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து கற்றுக் கொடுக்க ஆரம்பிங்க. கற்றுக் கொடுக்க ஆரம்பிக்கும் போது இந்த முட்டைங்க வாசனையே வந்து இதுங்களா அப்புறம் அப்புறம் போகக்கூடாது, இவன் எப்படியும் தருவான், நமக்கு தான் வாங்கி வச்சிருக்கான் அப்படின்னு அதுக்கு மனசுக்குள்ள அப்படியே ஆணித்தரமாக பதிச்சுக்கிட்டு நீங்கள் ட்ரைனிங் கொடுக்க ஆரம்பிங்க. அப்போ இந்த முட்டை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அது ஆர்வமாக இருக்கும். நீங்கள் கற்றுக் கொடுக்க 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 இந்த முட்டையும் கிடைக்கும், உங்களுக்கு வீடியோவும் கிடைக்கும். ஸோ அந்த பப்பீஸை வந்து ஒரே இடத்துல நெல்லையாக நிற்க வைக்கிறது எப்படின்னா இந்த வீடியோ. இன்னும் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி போட்டிருக்கேன்னு சொன்னேன்ல வீடியோ, இதில் பாருங்களா, இந்த வீடியோ தான் தெரியுதுல. இந்த வீடியோவை கிளிக் பண்ணுங்க, உங்களுக்கு ஸ்டார்டிங் முதல் எண்டு வரைக்கும் எந்த மாதிரியெல்லாம் ட்ரைனிங் கொடுத்துருக்கேன் அப்படின்னு உள்ளதை ஃபுல் டீட்டெயிலாக போட்டிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் மிஸ் ஆகிடுச்சு. இப்போ நான் சொல்லிட்டு இருக்கேன்ல, ஒரே இடத்துல நிற்க வைக்கிறது எப்படின்னு உள்ள வீடியோ மட்டும் வந்து கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சு. அதை இந்த வீடியோவில் நீங்கள் கேட்டதுனால கொண்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்க. இந்த வீடியோவை மறக்காம பாருங்க. டிஸ்கிரிப்ஷன்ல லிங்கும் கொடுக்குறேன் பாருங்க ஃபுல்லாட்டு. இப்போ இந்த முட்டையை கொடுக்குறேன், என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம். என்ன சிக்கி, என்ன mowgli, அவைகளுக்கு ஆர்வத்தை பாருங்களா. அதாவது இது வந்து அவங்களுக்கு வீடியோ பண்ணக்கூடிய இடம் கிடையாது, தட்டு மேலே தான் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். அது இருந்தாலும் லைவ் எல்லாம் போடும்போது இதுல இருந்து முட்டையெல்லாம் வாங்கி கொடுப்பேன். அந்த ஆர்வத்தில் பார்த்துட்டு இருக்கியாவ. சுக்கிய சுக்கிய பாரு, சுக்கி நான் நாக்க நுடைச்சாச்சு, எப்படியும் கிடைக்கான்னு. வேணுமா சுக்கி தின்னுவியா? சரி, ரெண்டு பேர்ல யாருக்கு வேணும்? நீங்க நிறைய நாள் கமெண்ட்ல பண்ணிருக்குதிய, இவ ரெண்டு பேரும் உறங்கிட்டே இருக்கியாவ, வீடியோவே பண்ணியதில்லை, சும்மா தூங்கிட்டு இருக்காவன்னு. இங்க பாருங்க, முட்டையை கண்டவனா எவ்வளவு ஆர்வம்னு பாத்தீங்களா? இந்த முட்டையை பார்த்தோன்னா எவ்வளவு ஆர்வம் இருக்கோ அதே போல நீங்க வீடியோ எடுக்கக்கு கொஞ்சம் என்ன அதே சமயத்துல நீங்க வீடியோ எடுக்கக்கு வேண்டி நீங்க மேல கூட்டிட்டு போவீங்க தெரியுமா? உன்னிட்ட யார் இப்ப முட்டையை நக்க சொன்னது? முட்டையை நான் உன்கிட்ட நக்க சொன்னேனா? இப்போ முட்டையை நான் உன்கிட்ட நக்க சொன்னேனா? நான் அங்க வீடியோல எல்லாம் பேசிட்டு இருக்கேன். mowgli முட்டை போட்டிருக்கு. இப்ப பாத்தீங்களா, இந்த முட்டையை பார்த்த உடனே எவ்வளவு ஆர்வமா உறங்கிட்டு இருந்தது ரெண்டு பேரும் முழிச்சிட்டாவ. இதை தான் நீங்க பயன்படுத்தி இவங்க ரெண்டு பேரையும் வீடியோ எடுக்க வைக்கணும், சரிங்களா? கண்டிப்பா உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும். நான் செய்யக்கூடிய ஒவ்வொரு டிப்ஸையும் உங்களுக்கு சொல்லி தரேன். நான் சொன்ன வீடியோவை கண்டிப்பா பாருங்க, சரியா?
இதை மட்டும் ஏன் வச்சிருப்போம் அண்ணா, அவன் கொதி போட்டுட்டு இருக்கான் அங்கே இருந்து, அவ அவளுக்கு மட்டும் கொடுத்துரு நமக்கு தரலையா அப்படின்னு சொல்லிட்டு. ட்ரைனிங் கொடுக்கும்போது இதான் மெயினாக பார்க்க வேண்டியது. இதே மற்ற நாட்களெல்லாம் உறங்காம இருந்து என்ன பண்ணுவாங்கன்னு உள்ளதை நான் உங்களுக்கு வீடியோல காட்டி தரேன். டேய், நீ எல்லா வீடியோக்கும் உறங்குவ, இப்ப மட்டும் உனக்கு என்னல? இவனுக்கு பார்வையை பாருங்களேன், ஒரு இடமாவது அசைதா? இந்த முட்டை எங்க அசைதோ அங்கதான் அசைவான். கவனிங்களா? என்னையும் பார்க்க மாட்டான், வீடியோயும் பார்க்க மாட்டான். ஐயோ வேணுமா தின்று. சரி நண்பர்களே, இந்த மாதிரி தொடர்ச்சியான வீடியோக்கள் எல்லாம் வந்துட்டு இருக்கோம். இந்த வீடியோ அவ்வளோதான். Bye, take care. Good good. உனக்கு என்னல தின்னு அப்படி இருங்க, இருந்துக்க.